சங்கீதம் நூற்றி ஆறு, சங்கீதம் நூற்றி ஆறு அதனுடைய பதிமூணாவது வசனம். சங்கீதம் நூற்றி ஆறு பதிமூணாவது வசனம்.
ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுங்க. உம்முடைய கரங்கள் வார்த்தையினாலும் வல்லமையினாலும் எங்களோடு இடைபடுவதற்கு நன்றி. கர்த்தருடைய சத்தம் ஆண்டவரே எங்கள் மத்தியில் தொனிக்கப்படட்டும். ஆண்டவரே, நீர் என்ன நோக்கம் வைத்திருக்கிறோ அது நிறைவேற ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள், அவருடைய ஆலோசனைக்கு காத்திராமல். இந்த வார்த்தை நமக்கு தெரியும். இது எங்கே குறிக்க அப்படின்னா, எகிப்திலிருந்து வருகிற ஒரு சம்பவம். எகிப்திலிருந்து என்னது வர்ற ஒரு சம்பவம். அவங்க என்ன பண்ணாங்களாம், சீக்கிரமாக அவருடைய கிரியைகளை மறந்தாங்களாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? செங்கடலை கடந்து வந்திருப்பாங்க, அடுத்த இடத்துல தண்ணி கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கலன்னு சண்டை போடுவாங்க. அப்போது சில டைம் சொல்லுவாங்க, நாங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறக்கா எங்களை இப்படி கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா எகிப்தில் பயங்கரமான வாதை உண்டு பண்ணியிருப்பார், இஸ்ரவேலரை பாதுகாத்திருப்பார். செங்கடல் பக்கத்துலன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் கல்று கட்ட வழி இல்லாமல் அங்கே கொண்டு வந்த அப்படின்னா அவருடைய கிரியைகள்னா அவர் செய்த அற்புதத்தை மறந்துடுறாங்க. பிரச்சனை வரும் பொழுது பிரச்சனையை பார்க்குறாங்களே தவிர ஆண்டவர் இதிலெல்லாம் நன்மை செய்தாரா, இதை செய்வா செய்வாருங்கிற என்ன வர்றதில்லை. இப்போ இதில் இருக்கிற நீங்களும் சிலர் கவலைப்படும் பொழுது என்னது, ஆண்டவர் எங்கே அற்புதம் செய்வார். அப்போ கவனிச்சு பாருங்க, பேக்ரவுண்டில் எவ்வளோ நன்மையை செய்து எவ்வளோ பாதுகாப்பு செஞ்சு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பிரச்சனை வந்தோடனே என்ன சொல்ல ஆரம்பிச்சிடுறோம், இங்கே ஒரு மாற்றம் நடக்க மாட்டேங்கி, எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்தாச்சு அற்புதம் நடக்க மாட்டேங்கி. நல்லா கவனிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறாரு, அற்புதம் செய்கிறார். ஒரு வீட்டில் வந்து ஒரு பையனுக்கு வந்து மேல் தாடை சரியாக வளர்ந்துருந்து கீழ் நாடி சரியாக வளரல. அப்போ அவனை டென்டல் ஆஸ்பத்திரி கொண்டு போய் அது அதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு மாதிரி கிளிப்பு மாதிரி போட்டு அதை நைட்டு படுக்கும் பொழுது அதை மாட்டிட்டதுன்னா அந்த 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 தாடையை அதை அப்படி இழுத்து பிடிச்சி கொஞ்சம் அது ரெண்டும் சரிசமமாக வளரணுமா. இது வளர்ந்து இது வளரலன்னா எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி இருக்குமா. அப்படி அதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட். அப்போது யோசித்து பாருங்கள், நம்மளெல்லாம் எப்படி ரெண்டு கையும் ஒரே வளர்த்தியில் வச்சுருக்கிறார், ரெண்டு கையும் எப்படி வச்சுருக்கிறாரு, ஒரே வளர்த்தியில் வச்சுருக்கிறார். எவ்வளோ ஒரு ரெண்டு காதும் கேட்குற அளவுக்கு வச்சுருக்கார், ரெண்டு காதுக்கும் பார்வை கொடுத்துருக்கிறார், எவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு. ஆனாலும் இதெல்லாம் அழகாக உண்டு பண்ணவர் நமக்கு வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு என்ன சொல்கிறோம், இது என்னைக்கு மாறுறது, இது என்னைக்கு நடக்கிறது. அப்போ யோசித்து பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எவ்வளோ அழகா இருக்கு. அவர் அந்த கிரியைகளை மறந்தார்கள். அவர் அவர் என்ன சின்ன சின்ன காரியமா செஞ்சாரு? ஒரு தேசத்தின் ராஜா அசைகிற அளவுக்கு எகிப்துல அற்புதம் செஞ்சாரு. ஒரு தேசத்துல நிறைய மந்திரவாதிகள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒரு கட்டத்துல அவங்களே பயப்படுறாங்க, இது நம்ம என்ன பண்ண முடியாது, மோதிக்கிட முடியாது அப்படின்னு யாத்திராகமத்துல என்ன பண்ணியிருக்கு, எழுதியிருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு தேவன் அற்புதம் செய்கிறார். ஆனா பாருங்க, நமக்கு பிரச்சனை வரும் பொழுது, நமக்கு போராட்டம் வரும் பொழுது, நம்முடைய சூழ்நிலை ரொம்ப மோசமடையும் பொழுது நாமளும் பயப்படுறோம். எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்திருப்பார், யோசித்து பாருங்க. நம்மளை கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு என்ன செஞ்சாருன்னா வண்டி வண்டியா சொல்லுவோம், அதில் செஞ்சாருங்க, உண்மையிலேயே நான் அன்னைக்கு இருக்கிறேன்னா அவருடைய கிருபை. இப்படியெல்லாம் சொல்ற நமக்கு பிரச்சனை வரும் பொழுது அழ ஆரம்பிச்சிடுறோம், பிரச்சனை வரும் பொழுது முடக்கப்படுறோம், பிரச்சனை வரும் பொழுது சோர்ந்து போயிடுறோம். ஆனால் வசனம் சொல்லுது, நீ என் கிரியை மறக்கிறியே, ஏன் மறக்கிற? நான் உனக்கு எவ்வளோ செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன், இதெல்லாம் செய்ய மாட்டேனா? அப்போ கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்கிறதுல என்னது வல்லமை உள்ளவர். ஒரு முறை ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆசை, அந்த பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் பல்லு தெத்து பல்லு மாதிரி இருக்கும், தெத்து பல்லு மாதிரி இல்லை, தெத்து பல். அப்போ சில ஆளுக்கு அந்த பல்லு அழகாக இருக்கும், சில ஆளுக்கு அந்த பல்லு கொஞ்சம் என்ன பண்ணும், சரி நமக்கும் நம்மளே மற்றவங்கள போல். அப்போ அது ஜெபம் பண்ணிச்சான், ஆண்டவரே இந்த பல்லு என்ன பண்ணுங்க, சரி பண்ணுங்கன்னு அதனுடைய வாயில கை வச்சு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே இந்த பல்லு என்ன பண்ணட்டும், இது இப்படி வ வித்தியாசமாக இருக்கிறதுனால என்ன இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணிச்சான். ஒரு நாள் திடீர்னு யதார்த்தமாக அது கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த பல்லெல்லாம் வரிசையாக இருக்குதான். பல்லெல்லாம் எப்படி இருக்குது, வரிசையாக இருக்குதான். பயங்கர ஆச்சரியம், எப்படி இந்த பல்லு நமக்கு. அப்போ இதை ஒரு ஒரு மீட்டிங்கில் என்கிட்ட சாட்சியாக சொல்லுது, ஆண்டவர் எனக்கு அப்படியெல்லாம் மாற்றினார் தெரியுமா. எனக்கு ஒரு டவுட்டு, அது எப்படி பல்லை சரி பண்ணால் அதுக்கு என்ன பண்ணணும், ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க ஒரு சில ட்ரீட்மெண்ட் வச்சுருப்பாங்க, அதை கிளியர் பண்ணுவாங்க. ஆ உடனே அவ பழைய செல்ஃபி எடுத்த ஃபோட்டோ, சிரிச்சிட்டு கொடுத்த அந்த ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுறா, பாருங்க அது அப்போ எடுத்த ஃபோட்டோ, இது இப்போ என் முகத்தை பாருங்க அப்படின்னு. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பழைய பல்லுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு என்ன இருக்குது, வித்தியாசம் இருக்குது. அப்போது தேவன் எப்படி மாற்றி இருக்கிறாரு, அந்த சீரமைப்பை எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறார். அதாவது இப்படி ஒரு டிசைன் வேண்டாம் ஏசப்பா, நல்லா வித்தியாசமாக எனக்கு தாங்க, இந்த மாதிரி எனக்கு தாங்க, நார்மலாக மாற்றிட்டாரு. ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அப்போது நம்ம வாழ்க்கையிலே அப்படிதான், சில சூழ்நிலை மோசமாக இருக்கா, ஜெபம் பண்ணுங்க மாற்றுவார். சில காரியம் நமக்கு வந்து ஏற்றதா இல்லையா, ஜெபம் பண்ணுங்க மாற்றுவார். ஏன்னா தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறவர். தேவன் நமக்கு என்ன என்ன செய்கிறவர். இப்போ இந்த வசனத்தை ஏன் இங்கே எழுதுறாரு, ஏன் நமக்கு கொடுக்குறாரு? ஏ நான் இன்னைக்கும் இப்படியெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், அற்புதங்களை செய்வேன், நன்மைகளை செய்வேன், என் பிள்ளைகளுக்கு எதை விரும்புகிறார்களோ அதை நான் கொடுக்கிற தேவன், அதை கொடுக்கிற என்னது தேவன். அப்போ கவனிச்சு பாருங்க, அடுத்தது போட்டிருக்கிறாரு ஆஹ் பதினால வாசிங்க.
வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
அப்போ எப்போ ஒரு மனுஷன் இது நடக்குமா நடக்காதாங்கிற பரீட்சை பார்க்குறான் அப்படின்னா அவன் வந்து இச்சை உள்ளவனாக இருக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவை இல்லாததை ஒன்று எடுத்து வச்சுட்டு இதை எனக்கு தருவீராக, கடவுள்னா இதை எனக்கு தந்தே ஆகணும் அப்படின்னு. அப்படின்னா அவன் விரும்பினது ஆல்ரெடி இப்போ எனக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ போதும், இதெல்லாம் போதும், அவங்கெல்லாம் இப்படி ஆயிட்டாங்க, நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி வர வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு போட்டு என்ன பண்ணுறது? நமக்கு தேவைன்னா என்ன பண்ணுவார்? அதுக்காக வசதியே தேவையில்லையே, தேவைதான். ஆண்டவருடைய பிள்ளைகள் கடின உழைப்பு இருக்கும் பொழுது ஒவ்வொருவரையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார், அவர்களை நடத்துவார். அப்போ இந்த இடத்துலயும் அப்படிதான் போட்டிருக்கு, இச்சித்ததுனால பரீட்சித்தாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும், எப்படி ஆண்டவரை நேசிக்கணும், எப்படி பின்பற்றணும்னா அவர் இதுவரையிலும் செய்த எல்லா நன்மைகளை நினைவு கூர்ந்து பாருங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை ஆண்டவர் மாற்றுவார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். இன்னைக்கு இருக்கிற காரியத்துல உங்களுக்கு ஒரு நேர்த்தியான நன்மைகளை என்ன பண்ணுவார்? அப்ப இயேசு மறக்கிறதில்ல, நாம மறந்து போக கூடாது. நம்ம மறக்கிறதுனால தான் நிறைய அற்புதங்களை என்ன பண்றதில்ல, பெறதில்லை. பைபிளில் ஒரு ஆளை குறித்து ஆண்டவர் போட்டிருக்கிறாரு. என்ன சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னா, எடுத்து வாசிங்க. சங்கீதம், சங்கீதத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்குது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூணு. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூணு.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை என்ன பண்ணுங்க, துதியுங்கள். தாழ்வுன்னா என்னது? யாருமே கண்டுக்கப்படாத ஒரு தள்ளப்பட்ட சூழ்நிலையில என்ன பண்ணு, அந்த இயேசு என்ன பண்ணு பாரு. அந்த வேளையில இயேசு நம்மளை நினைச்சாராம், இயேசு நம்மளை நினைச்சாராம். யாரும் தேடாத போது இயேசு நம்மளை தேடினார். யாருக்கும் யாரும் நம்ம மேல அன்பு காட்டாத போது இயேசு அன்பு காட்டினார். யாருக்குமே நம்மளை பிடிக்கலை, எல்லாரும் நம்மளை ஒதுக்கிட்டாங்க. இயேசுவுக்கு பிடிச்சிருந்து இயேசுவுக்கு நம்மளை என்ன பண்ணியிருந்து. அதனாலதான் இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில தள்ளப்பட்ட நாட்கள் அநேகம் உண்டு, வெறுத்து ஒதுக்கப்பட்ட நாட்கள் அநேகம் உண்டு. நமக்கு ஒரு நமக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டு கூட கிடைக்காம அழுதிருந்த நாட்கள் என்ன இருக்கும், நிறைய நாட்கள் இருக்கும். ஆனால் அங்கே சொல்ற நம்முடைய தாழ்வில் நம்மளை என்ன பண்ணாராம், நினைத்தாராம், நம்மை நினைத்தார். அவர் என்ன பண்ணுங்க, துதிங்க. தாழ்வுல எல்லாரும் புறக்கணித்து தள்ளும் பொழுது என்ன என்ன பண்ணாரு, நினைத்தார். நினைத்தார் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. தேவன் ஒரு மனிதனை நினைத்தார், இல்லை நினைத்தருளினார் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் எடுத்து வாசிங்க. ஒன்று சாமுவேல் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் ஒரு ஆளை நினைத்தார் அப்படின்னா எப்படி இருக்கும், எடுத்து வாசிங்க. ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தில் அன்னாளை கர்த்தர் என்ன பண்ணாராம், நினைத்தாராம். பத்தொம்போதாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் பத்தொம்போது ஒன்று பத்தொம்போது.
ம் வாசிங்க.
அவர்கள் அதிகாலையில் எழுந்து
அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு
கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாலி ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள்.
ஆ
எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார்.
கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். நினைத்தருளினா என்ன நடந்துச்சு? அவர் நினைச்சு பார்த்தாராம், அவள் கன்சீவ் ஆயிட்டா. இப்ப நம்ம சொல்றோம், நம்முடைய தாழ்வில் நினைத்தவரை நம்ம என்ன பண்ணுங்க, துதியுங்கள். அன்னாளுடைய நிலைமை தள்ளப்பட்ட நிலைமை, எல்லாரும் ஓரங்கட்டுறாங்க. அவ இன்னொரு அவ கணவனுடைய இன்னொரு ஒய்ஃப் வந்து சொல்றா, இவளுக்கு வந்து குழந்தையே பிறக்காது. ஒரு அவ்வளோ அவ்வளோ துக்கப்படும் பொழுது அவ எப்படி தள்ளப்பட்ட நிலைமை, ஒரு ஒரு தாழ்வான சூழ்நிலைக்கு போயிட்டா. இந்த சூழ்நிலையில கர்த்தர் நினைத்தருளினார், சாமுவேலை கொடுத்தார். பெஸ்டான ஒரு ஆசீர்வாதத்தை என்ன பண்ணாரு, கொடுத்தார். அப்போ கவனிங்க, நம்மளையே ஆண்டவர் நினைக்கிறார், நம்ம மேலே அன்பு காட்டுகிறார், நம்ம மேலே இரக்கம் காட்டுகிறார், நம்மளை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை நோக்கத்தை என்ன பண்ணியிருக்கார். அதனால தான் அவருடைய கிரியைகளை மறந்துடாதீங்க, அவருடைய வசனத்தை மறந்துடாதீங்க, அவருடைய வல்லமையை மறந்துடாதீங்க. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவர். இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் ஐயோ பாடு பிரச்சனை போராட்டம்னு வந்தோமோ எல்லாத்துலேயும் மீண்டும் மாற்றி நமக்கு நன்மையை தர அவர் எப்படி தான் இருக்கிறாரு, வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரா, ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அவருடைய கிரியைகளை நீங்க என்ன பண்ணாதீங்க, மறந்து போகாதீங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அப்படியே இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு நன்மையானது தருவார். ஜெபம் பண்ணுவோமா?